பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காஞ்சியில் காமாட்சி, கனிந்திருந்த காட்சி, கலைமதிக்கே மனம் மகிழ்கின்றதென்னும் ஓங்கார நாதமிதே, உலகாலும் கீதமிதே, ஓங்கார நாதமிதே. நன்றி நன்றி நன்றி. இன்னும் சார் வச்சுட்டு இன்னும் ஏத்தப்போ.
ஆ ஏத்துங்க போ.
ஹலோ.
எல்லாத்தையும் வெளில போ. ஏத்து.
சங்ககால சீர்மரபில் சரித்திர சான்றுகளில் இயல், இசை, கூத்து என முத்தமிழால் வளர்த்த மேதைகள்.
வள்ளியாக நடிக்கும்
அம்சப்பிரியா
புதுக்கோட்டை அம்சப்பிரியா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
நன்றி நன்றி. ஜோரா கைதட்டுங்க. செவனேன்னு உட்கார்ந்து எப்படி?
கைதட்டுங்க சீக்கிரம்.
ஏன்னா அருமையான வரவேற்பு, மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
இப்போ அவங்க சின்ன கருப்பு ஏற்கனவே பழகிட்டாங்கல்ல.
ஏன்னா இப்படி வரவேற்ப இன்னைக்கு தான் நான் பார்த்திருக்கேன். உண்மையுமே இனியா இதோட ரெண்டாவது மேடை சந்திக்கிறேன்ல.
அம்மா வள்ளியம்மா சாமியார்
நன்றி நன்றி. ஏன் இப்ப உங்களை நான் கைத்தட்ட சொன்னேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அந்த மாலை வந்து காலையில வரைக்கும் தான் இருக்கும். ஆனா அந்த பொன்னாடை எடுக்கிற போலதான் நம்ம ஊரு பேரு யாபகம் வச்சுக்கணும். அதனாலதான் கைதட்டு. இன்னும் ஜோரா கைத்தட்டுங்க, கைதட்டுங்க. நீங்க மனசார எனக்கு பத்திரிக்கை நான் நினைப்பேன் இல்லை. நன்றி நன்றி.
சாமி இறங்கினா தான் நான் கை
எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தி நமது ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் இல்லை. நன்றி.
சரி, நான் போய் அஞ்சாறு பவுடரை கூட்டிட்டு வர்றேன். விட்டோம்னா இவங்க ரெண்டு மணிக்கு தான் என்னை விடுவாங்க எப்படியும். அதுக்குள்ள நான் போய் மணி எத்தனை?
அம்சப்பிரியாவை.
சங்ககால சீர்மரபில் சரித்திர சான்றுகளில் இயல், இசை, கூத்து என முத்தமிழால் வளர்த்த மேதைகள் இளங்கோ வரிகளும் வள்ளுவ பெருந்தகையும் நாலடியாரும் கம்பனும் பாரதியும் நாடக கலைகளை உருவாக்கிய அருமைமாசான் தூத்தா சங்கரதாசி அவர்களும் பரதிமார் கலைஞரும் பம்மல் சம்பந்த முதலியாரும் நம்ம காக்கி தந்த அரங்கில் ஒன்றானே கந்தபுராண காவியத்து நாயகியாய் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐமணிகளில் பாறையான வரப்பை நீக்கி நானிலங்களுக்கு தலைவனாக குறிஞ்சி நாட்டின் அத்தாணி மண்டபத்தில் கொலுவிட்டுக் கொண்டிருக்கும் எனது வளர்ப்பு தந்தை நம்பி என்பவருக்கும் நங்கை மோகினிக்கு மகளாக வள்ளியாகிய நான் பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு கீர்த்தத்தை அப்புறம்
சரி.
சரவண பொய்கையில் நீராடி உனை தந்தருள்கின்றே முருகனிகம்.
சரவண பொய்கையில் நீராடி உன்னை தந்தருள்
இருகரம் நீட்டி வரம் கேட்டேன், இருகரம் நீட்டி வரம் கேட்டேன். அந்த மன்னவன் இன்னருள் மலர்ந்தார்.
சரவண பொய்கையில் நீராடி
உனை தந்த முருகனிடம். அவனிடம் சொன்னான் அஞ்சுதலை, அந்த அண்ணனை தந்து வைத்த ஆறுதலை.
அவனிடம் சொன்னேனே அஞ்சுதலை, அந்த அண்ணிடம் சொல்லி வைத்தேன் ஆறுதலை.
இவனிடம் நான் கண்ட இன்ப நிலை என்னிடம் நான் கண்டேன் ஆறுதலை. ஓ,
சரவண பொய்கையில் நீராடி
உன்னை தந்த முருகனிடம். நல்லவர் யாவரும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்லவர் யாவரும் நல்லவரே என்று உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்ல இடம் தேடி நானும் வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தார்.
சரவண பொய்கையில் நீராடி
உன்னை தந்த முருகனிடம் இருகரம் நீட்டி வரம் கேட்டேன், இருகரம் நீட்டி வரம் கேட்டேன். மன்னவன் என்னருள் மலர்ந்தார்.
சரவண பொய்கையில் நீராடி
உன்னை தந்த முருகனிடம் முருகனிடம் முருகனிடம். நன்றி நன்றி நன்றி. ஏன்னா எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. மைக்கு ஏத்துன உன்னை நின்றுகிட்டு ஏத்த சொல்ல, உட்காந்து பொறுமை ஏத்துறது. இன்னொரு கெயின் ஏத்துங்க. ஆடியோ நல்லா அமைஞ்சா சத்தியமா சொல்றேன், எனக்கு சம்பளமே வேணும்.
ஆஹா, அந்த ஊர்ல அப்படித்தான்.
அப்படிப்பட்ட ஆள் நான் கிடையாது. அன்புக்கு நான் அடிமை. ஏன்னா உயிரை பணைய வைத்து செய்யக்கூடிய ஒரே தொழில் என்னன்னா ஆடியோ ஒண்ணுதான். அவங்க கைவண்ணத்தை பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து எவ்வளவு அருமையா அமைச்சிருக்காங்க. ஏன்னா கரண்ட்ல செய்யக்கூடிய வேலை. சாப்பிட்டீங்களா அப்பு? சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆமா, வரிசையா தேதி வாங்கியிருக்கேன், உங்களுக்கும் சேர்த்து வாங்கிடுறேன், வாங்க போலாம். ஏன்னா ஆடியோ அருமையா அமைச்சிருக்கு. எதனால சொன்னேன் சம்பளம் வேணான்னு?
ஏன்
அவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அவங்களுக்கு கொடுக்கணும். உண்மையுமே எனக்கெல்லாம் சம்பளம் வேணாம், காலைல அவங்களுக்கு சேர்த்து கொடுங்க, நிறைய கொடுங்க. அதனால உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம் வணக்கம். இனியா இனியா பரவாயில்ல. அதற்கு பிறகு என்ன பக்க மேளங்கள், கோடான கோடி வணக்கம்.
சரி சரி.
இப்படி பக்க மேளங்கள் அமையணும்னா நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? உங்களெல்லாம் சந்திக்க சந்திக்கணும்னா வரமா வரம் இருந்தாலும் தவமா தவம் இருந்தாலும் இப்படி பக்க மேளங்கள் அமையணும் இல்லையா? பரவாயில்ல, நன்றி நன்றி. அது ஏ அப்பு என்று வரவேற்கிறேன். நான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லணும்ல, கேட்கணும்ல.
எதுக்கு? ஆமா.
ஆஹ் கந்தா கடம்பா கதை வேலா சண்முகா சரவணா சக்தி வேலா ஞான பண்டிதா அப்பா முத்துக்குமரா.
ஆஹா, என் பேர் தான் முத்துக்குமரன்.
ஆமா, இதெல்லாம் யாரு? குலக்கடவுள் முருகப்பெருமான்.
அடாடா,
காலையில எழுந்தவுடன் முருகனை பார்த்தாதான் வீட்டை விட்டு வெளியில வருவேன்.
நீங்களா?
அம்புட்டு ஆசை, கொல்ல பிரியம் அவரை நினைச்சு நினைச்சு.
ஆத்தாடி ஆத்தாத்தா.
ஆமா, ஏன் ரொம்ப நாளா அவரை பார்க்கணும்னு ஆசை.
யாரு முத்துமுருகனப்பா?
முருகன் என்றாலே அழகுதான்.
அடாடா,
ஆமா, யாமிருக்க பயம் என்று சொன்னவர் யாரு?
முருகக்கடம்.
முருகப்பெருமான். அந்த முருகனை நினைச்சது போனவரை நல்லா தான் இருந்தேன்.
ஆமா
இந்த வாரம் எச்சி எலச்சு போனேன்.
ஆமா, ரொம்ப இழைச்சி தான் போயிட்டீங்கம்மா வள்ளியம்மா.
இந்த எலச்சு போன உடனே இப்படி இருக்கேன். ஆஹ் இப்பதான் கும்முன்னு இருக்கேனா? சரி, இப்படிங்க அவரை பார்க்கும் பொழுது அன்றொரு நாள் இதே நினைவில் அவர் இருந்தார் என் அருகே, நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை, நீ வருவாயோ வெண்ணிலவே.
அன்று நாள் அது நிலவு,
அவர் இருந்தார் என் அருகே, நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை, நீ வருவாயோ வெண்ணிலவே. அன்று ஒரு நாள் ஆனந்த திருநாள் என்று நினைத்தால் என்னென்ன சுகமோ.
அன்று ஒரு நாள் ஆனந்த திருநாள் என்று நினைத்தால் ஆனந்த சுகமோ.
பாவி விழிகள் மூடி கிடந்தே, பாவி விழிகள் மூடி கிடந்து பாவை மேனியிலே நீ நீ வருவாயோ வெண்ணிலவே.
அவர் இருந்தார் ஏனாரே, நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை, நீ வருவாயோ வெண்ணிலவே. ஆடுகனிகள் ஆடாமல் இருந்தால் வாடும் மலர்கள் கூடாமல் இருப்போம்.
ஆடும் கிளி ஆடாமல் இருந்தால் வாழும் கிளியே கூடாமல் இருப்போம்.
சோடி முடித்தார் வாடி முடித்தார்,
ஆடி முடித்தார் வாடி முடிந்தார்,
சோடி முடித்தார் வாடி முடித்தார், பாவை மேனியிலே நீ நீ வருவாயோ வெண்ணிலவே. அவர் இருந்தார் ஏனாரையே, நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை, நீ வருவாயோ வெண்ணிலவே. வானும் மழையும் சேராமல் இருந்தால் அவரும் நானும் கூடாமல் இருப்போம்.
வானும் மழையும் சேராமல் இருந்தால் அவரும் நானும் கூடாமல் இருப்போம்.
சேர்ந்து சிரிப்போம், சேர்ந்து நடப்போம்,
பேசி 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 நடப்போம்.
சேர்ந்து சிரிப்போம், சேர்ந்து நடப்போம். காதல் மேடையிலே நீ நீ வருவாயோ வெண்ணிலவே.
அன்றொரு நாள் அதே நிலவு.
அவர் இருந்தார் ஏனாரே, நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை, நீ வருவாயோ வெண்ணிலவே, நீ வருவாயோ வெண்ணிலவே.
ஆஹா.
நமது வீட்டு பெண்கள் காலையில எழுந்தவுடன் சேவல் கூவலுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். எழுந்திருச்சு முத குளிக்கணும். குளிச்சுட்டு வாச தெளிச்சு கோலம் போடணும். கோலம் எதால போடணும்? எல்லாம் கோலமாவிலே போட்டிருப்பீங்க. தயவு செய்து இனிமே அந்த தவறை செய்யாதீங்க. ஏன்னா பச்சரிசி மாவால கோலம் போட்டா நாம என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் எறும்பு ஜீவராசிகள் வந்து சாப்பிட்டு போச்சுன்னா அந்த பாவங்கள் நீங்கிடுமா. அதனாலதான் பச்சரிசி மாவால கோலம் போட சொல்றேன். அதற்கு பிறகு ஆண்கள் எழுந்தவுடன் குளிக்கணும். நீங்க எல்லாம் குளிச்சிருக்கீங்களா? அப்பு முத்துக்குமரா, முத்துக்குமரா குளிச்சிருக்கீங்களா?
சொல்லுங்கம்மா. என்னது?
காலையில எழுந்தவுடன் ஆண்கள் முத குளிக்கணும்.
ஆமா
ஆமா, குளிச்சுட்டு முத எங்க தோட்டணும்?
முத முதுவை தோட்டணும், அதற்கு பிறகு முகத்தை தோட்டணும். ஏன்னா முதுகுல இருக்கிற மூதேவி போய் முகத்துல இருக்கிற சீதேவியை கொண்டு வரணும். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் வள்ளி திருமணம் வச்சிருக்காங்க. நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும், நல்ல விஷயங்களை கத்துக்கணும். அப்படி ஏன் வள்ளி திருமணம் வச்சிருக்காங்கன்னா, எனக்கு செவ்வாய் தோசை இருக்கு, நான் கட்டிக்க போற முருகனுக்கு செவ்வாய் தோசை இருக்கு. ஆமா, இருவருக்கும் செவ்வாய் தோசை இருக்கு. இருவருமே திருமணம் செய்துகிட்டா அந்த வாழ்க்கை சிறக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தோசை நீங்கிடும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தோசை இருக்கா?
இல்லம்மா, எங்களுக்கெல்லாம் தோசை இல்லை. தோசை இல்லம்மா, இல்ல.
உங்களுக்கு இல்ல, நிஜமா இல்ல. அன்னாடுதான் வள்ளி திருமண நாடகம் பாக்குறீங்க. உங்களுக்கு தோசை நீங்களாம் நான் ஒரு ஐதீகம் சொல்றேன் கேளுங்க. காலையில இன்னொரு திருமணம் செஞ்சுக்கோங்க போய். ஆமா,
ஆஹா, நல்ல ஐடியாவா இருக்கு.
அவர் ஒரு ஐதீகமும் வேணாம் அப்புறம் சொல்லட்டும். ஆமா, அதனால முருகனை நினைச்சு நினைச்சு சாப்பிட முடியல, தூங்க முடியல. நானும் புரண்டு புரண்டு படுக்கிறேன். தூக்க மாத்திரம் தான் ஒரே போய் சேர்ந்துருவேன். ஏன்னா அவர் மேல அவ்வளவு ஆசை. ஆமா, ஏன்னா ஆறு படை வீடு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஆறு படை வீட்டுல ஒரு வீட்டுல தானே உட்கார்ந்து வரணும்னு ஆசை. ஆமாங்க, இந்த காதல்ங்கிற வியாதி வரவே கூடாது. மறுபடியும் இந்த கொரோனா வியாதி கூட வந்துடலாம். ஆனா அந்த பதினாறு வயசுல வர்ற காதல், பதிமூணு வயசுல இருந்து பதினாறு வயசுல வர்ற காதல் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டோம். அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டோம், அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டோம். மூலையில போய் உட்கார தோணும், தனியா சிரிக்க தோணும், தனியா பேச தோணும்.
அம்மா ஆஹா, பேச தோணும்.
ஆமா, அந்த வியாதி எனக்கு வந்துருச்சு.
ஐயா, ஆஹா, நோய் விட்டு
நான் மனசுல உள்ளதை சொல்லணும். வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் மனசுல உள்ளதை சொல்லலாமா?
சொல்லலாம்.
அப்படிங்க.
ஆ, ரைட்டா. ஆ,
இப்ப இணை பிரியாத நண்பர்கள் நீங்க நாலு பேருமே, உங்களை பிரிக்கவே முடியாதாம்மா?
ஆமா, முடியாதுல, நிஜமா முடியாதுமா.
நிஜமா? இப்ப சாப்பிடுறப்ப கூட நாலு பேரும் ஒரே இலையில தான் சாப்பிட்டீங்க.
ஆமா
காலண்டர் கூட ஒரே காலண்டரா போட்டிருக்கீங்க.
ஆமா
தூங்குறப்ப கூட நாலு பேரும் ஒரே பாயிலே தூங்குறீங்க.
ஆமா, முடியவே முடியாது.
உங்களை பிரிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா உயிர் காப்பான் தோழன், கொலை செய்வாள் பத்தினி.
ஆமா, பத்தினி
இப்ப ஆஹ் நீ குலுக்கு சீட்டு போடுவோம். குலுக்கு சீட்டு போட்டதுல யாரு பேரு விழுந்திருக்கோ அவங்கள நான் காதலிக்கிறேன்னு அர்த்தம். ஆஹ் குலுக்கு சீட்டு போடுவோமா? சரி போடுவோம். ஆஹ் குலுக்கு சீட்டு போட்டாச்சு. இப்ப யார் பேர் வந்திருக்கு? வெள்ளி முருகன் பேர் வந்துருச்சு.
சரி வர்ற.
அட்ரா அடிச்சுறா லக்கி உங்களுக்கு. ஆஹ் முருகா முருகா, நல்லா மைக்கில் மைக்கில் பேசு.
சொல்லுமா.
முருகா, என்ன பிடிச்சிருக்கா?
உன்னைய பிடிக்கல யாரும் சொல்லலாமா?
எனக்கு வெக்கமா வருது.
சேலை தூக்கி மூஞ்சி பத்திக்க.
முருகா, உங்களை மனதார நான் காதலிக்கிறேன்.
காதலி, நான் உன்னை மனதார காதலிக்கிறேன்.
காதலிக்கிற அன்பா சொல்லப்பு.
காதலிக்கிறேன்
நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்.
இப்படித்தான் சொல்லுவ, காலைல நீ வாட்டு போயிடுற.
நீங்க விஷத்தை கொடுத்தா கூட நான் குடிச்சிருவேன்.
என்னம்மா சொல்ற, உண்மையா?
ஆமா, என்னது இப்ப சாவ சொல்றீங்களா?
அப்ப கால் உள்ள வா தர்றேன். சிச்சி
சரி, உங்களை ஒண்ணு கேட்பேன்.
என்னம்மா?
உயிர் காப்பான் தோழன்னு சொல்லியிருக்கேன். உயிருக்கு உயிரான நண்பன் வேணுமா, இல்ல உயிருக்கு உயிரான காதலி வேணுமா சொல்லுங்க.
நண்பன் தான்.
ஆ, சத்தமா சொல்லு.
காதலி காதலி எனக்கு காதல் காதல் காதலி காதலி என் காதலி வேணும்.
என்ன வேணும்? காதல் வேணுமா, நண்பன் வேணுமா? பொழைக்க தெரியாத அவங்கள இப்ப நீங்க. உயிர் காப்பான் தோழன், நண்பன் தான் எப்பவுமே பெருசு, சரியா? ஏன்னா நம்மள தோள் கொடுத்து காப்பாத்துற நண்பன் தான் என்றைக்குமே கூடவே இருப்பாங்க இல்லையா? இப்ப நீங்க நானும் ஓடி போறோம்னு வச்சுக்கோங்க, இங்க அடி வாங்குறது யாரு? யாரு?
ரெண்டு பேரும் அடி வாங்குவோம்.
நண்பன் தான் அடி வாங்குவேன். ஏன் நீ காதலிச்சதே இல்லையா?
எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் ஓடுறதுக்கு அவங்க எதுக்கு அடி வாங்குறாங்க?
ஆமா, அவங்கள நம்ம தாட்டி விட்டது.
ஐயோ அப்படியா?
கொலை செய்வாள் பத்தினி. பொம்பளை பிள்ளை யாருமே நம்பாதீங்க. என்னையும் தான் வச்சு சொல்றேன். ஏன்னா பொம்பளை பிள்ளைய மனசு அப்பப்ப மாறும், ஆனா ஆண் பிள்ளைய மனசு மாறவே மாறாது. எப்படின்னா ஆரம்பத்துல என்ன சொன்னாங்களோ அதுதான் கடைசி வரைக்கும். அதனால முருகனை நான் காதலிக்கிறேன்னு சொன்னேன். எப்படியெல்லாம் காதலிக்கிறேன் அப்படிங்க?
எப்படி காதலி சொல்லுங்கப்பா, வரிசையா சொல்லுங்க.
மேகத்தை தூது விட்டா தாகமுள்ள மச்சானே தண்ணீர நான் தூது விட்டேன். தண்ணிக்கு எந்த தண்ணி தந்தனக்க மொத்தமெல்லாம் எண்ணிக்கை குறையாம எப்ப வந்து வரப்போறேன், எப்ப வந்து வரப்போறேன்.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஓடுகிற தண்ணியிலே உரசி விட்டேன் சந்தனத்தை,
சேர்ந்துச்சோ சேரையோ கருத்த புள்ள நெத்தியிலே.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரனையோ செவத்த மச்சான் நெத்தியிலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரனையோ செவத்த மச்சான் கைகளிலே. அடிகாமத்த கிளியே ஏன் கிளியாததாவணியே, அடிகாமத்த கிளியே ஏன் கிளியாததாவணியே, குளிரடிக்கும் சாரலுக்கு கொடவுடைக்க சமையிலே,
குளிரடிக்க சோலையிலே குடபிடிக்க நான் வருவேன்.
குடையும் இல்லை படையும் இல்லை கூந்தலுக்கு ஆதரவா, நான் கொடுச்ச கவனி தலதமைக்க நான் வரவா.
நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீர் வடிஞ்சா நீர் வடியா.
நீ நினைச்ச நாளுக்கு நீர் வடிந்தா நீர் வடியா.
நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீர் வழிஞ்சா நீர் வடியும். என் ஐத்த மக நாம் பொலஞ்சா அத்தனையும் தேன் வடியும். ஐத்த மக நாம் பொலஞ்சா
அத்தனையும் தேர்வடியும்.
ஓடு
தண்ணியில உரசி விட்டு சந்தனத்தை சேரிச்சோ சீரலையோ கருத்த புள்ள நெத்தியிலே.
மலர் தோட்டத்து குயில் இது உமக்காக பாடுதங்க. மலர் தோட்டத்து குயில் இது உமக்காக பாடுதங்க. ஆசையான தோதோட அருவி ஒரு பாலமங்க.
ஆசையை நான் விட்டு அறிவு ஒரு பாவமில்லை.
அருவி போல அழகிறான அணிந்து கொண்டால் ஆகாதோ. முந்தானையை ஓரம் பண்ணி முடிந்து கொண்டா தாங்காதோ. வக்கனையா தாலிவாய் வாசலுக்கு வாரப்போ.
மக்களை ஆட்டாளி வாங்கி வாசலுக்கு வரப்பா.
வக்கனையா தாலிவாய் வாசலுக்கு வாரப்போ. உங்க பாதம் பட்ட மண்ணகத்தை பல்லு விளக்க போறதப்போ. பாதம் பட்ட மண்ணகத்தை பல்லு விளக்க போறதப்போ. ஓடுகிற தண்ணீர்
உரசி விட்டு சந்தனத்தை
சேர்த்து சேரலையா
கருத்த புள்ளே நெத்தியிலே, இந்த கருத்த புள்ளே நெத்தியிலே.
நன்றி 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 நன்றி. சரி, இப்ப இன்றைக்கு எனக்கு நாரதர் யாரப்பு?
கார்த்திகேயன்.
தென்னாட்டு கலைமகன் ஆவியூர் கார்த்தி.
ஆஹா,
கார்த்தி என்ன பெரிய ஆள் அவங்க, பெரிய ஆளுதான். நிறைய படிச்சிருக்காங்களாமா, சரக்கு நிறைய வச்சிருக்காங்களாமா. அந்த சரக்க கறக்க நான் அன்னைக்கு வந்திருக்கேன். மலையும் மலையும் மோதுனா தீப்பொறி பறக்கும், மலையும் மண்ணாங்கட்டியும் மோதுனா புழுதி பறக்கும்.
தீப்பொறி பறக்கும், தூசி பறக்கும், புழுதி பறக்கும்.
இன்னைக்கு மலை யாரு, மண்ணாங்கட்டி யாரு?
ஆ பாத்துருவோம்மா.
இன்னைக்கு நாரதரா இல்ல வள்ளியா, இல்ல அம்ச பிரியாவா, இல்ல தென்னாட்டு கலைமகன் கார்த்தியா?
அடடா, ஆவியூர் கார்த்திகேயனா?
பார்க்கலாம். நான் எல்லாம் சண்டைக்கு போக மாட்டேன், வந்த சண்டையை விட மாட்டேன்.
ஆ இது வேறயா?
ஆமா, எனக்கு பிடிக்காத நாரதர் யாருன்னா தென்னாட்டு கலைமகன் கார்த்திகை.
யாரது? ஆத்தாடி,
போன வாரம் ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்து நீங்க தானே விலகிட்டீங்க.
நான் தான் விளையிட்டேன். உண்மைதான் உண்மை.
ஆமா, இன்னைக்கு சண்டை நடக்கும்.
ஆமா. ஆகா எப் ஆ இல்லாட்டா ஏமா எங்கிட்ட தான் எல்லா பேரும் வர்றீங்க.
சண்டை எப்படி வரும்னா, ஒண்ணு நாரதர் மண்டை உடையணும், இல்லைன்னா பெட்டிக்கார் பெட்டி உடையணும். நீங்க தானே இப்ப பின்பாட்டு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா சரி, நாரதருக்கு எனக்கும் பேச்சு போட்டி, எனக்கும் பேச்சு.
சரி.